Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஜூன் மாசம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல இன்னைக்கு நைட்டுக்குள்ள மூணே மூணு முறை மட்டும் இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய நீங்க எழுதி வச்சாலே போதும், அசுர வேகத்துல பணம் உங்களை தேடி வரும்னே சொல்லலாம். 3 நாட்களுக்குள்ள நீங்க கேட்ட பணம் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். அவசர தேவைக்கு பணம் தேவைப்படுறவங்க தவறாம இந்த பரிகாரத்தை இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு தேவையான பணம் 3 நாட்களுக்குள்ள கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கு. இது நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்த ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். எப்பயும் போல இந்த வீடியோல பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத ஒரு அற்புதமான ஈர்ப்பு விதி பயிற்சியை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்க வீட்டுல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்து எங்க இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இது என்ன பரிகாரம்னு நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்றைய நாளுக்கான பஞ்சாங்கத்தை நாம தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு நாளுக்குரிய பஞ்சாங்கத்தை நாம தெரிஞ்சுக்கும் போது நம்ம வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும், செல்வ வளம் அதிகரிக்கும், நோய் நொடிகள் தீரும். அந்த வகையில இன்றைய நாளுக்கான பஞ்சாங்கம் இன்னைக்கு ஜூன் மாசம் செவ்வாய்க்கிழமை 18ஆம் தேதி, குரோதி வருடம் ஆனி மாசம் 4ஆம் தேதி. இன்னைக்கு அதிகாலை 5:56 வரைக்கும் ஏகாதசி திதியும் அதுக்கப்புறமா துவாதசியும் இருக்கு. இன்னைக்கான நட்சத்திரம் சாயங்காலம் 3:47 வரைக்கும் சுவாதி நட்சத்திரமும் அதுக்கப்புறமா விசாக நட்சத்திரமும் இருக்கு. இன்னைக்கான யோகம் நைட்டு 9:10 வரைக்கும் சிவம், அதுக்கப்புறமா சித்தம் யோகமும் நமக்கு இருக்கு. இன்னைக்கான கரணம் அதிகாலை 5:56 வரைக்கும் பத்திரை, சாயங்காலம் 6:27 வரைக்கும் பவம், அதுக்கப்புறமா பாலவம் கரணமும் நமக்கு இருக்கு. சரி, இப்போ இந்த நாள்ல இருக்கக்கூடிய சிறப்பு என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இந்த செவ்வாய் பகவானுக்கு, அதாவது அங்காரகனுக்கு உரிய நம்பர்னு பாத்தீங்கன்னா 9. இன்னைக்கு தேதி 18. இங்கேயும் 1ஐயும் 8ஐயும் நாம ஆட் பண்ணும்போது நமக்கு 9ங்கிற நம்பர் வருது. இப்படி செவ்வாய்க்கிழமை அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள்ல 9ங்கிற கூட்டுத்தொகை வர்ற மாதிரியான தேதி வர்றது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம்.
அடுத்ததா பாத்தீங்கன்னா இப்ப நமக்கு ஜூன் மாசம், இது 6வது மாசம். இங்க 6 9ங்கிற சேர்க்கை இருக்கு. நிறைய பேருக்கு நிக்கோலா டெஸ்லாவோட 369ங்கிற ஏஞ்சல் நம்பரை பத்தி நல்லாவே தெரியும். இத யூனிவர்சல் ஏஞ்சல் நம்பர்னு சொல்லுவாங்க. நமக்கு நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சு கொடுத்த நிக்கோலா டெஸ்லாங்கிற சயின்டிஸ்ட் யூஸ் பண்ண நம்பர் தான் இந்த 369. அப்போ இந்த 369ஓட பவர் என்னங்கிறது உங்களுக்கு இதுல இருந்தே நல்லாவே தெரியும். இன்னைக்கு நமக்கு இந்த 369ல 69ங்கிறது தேதியில இருக்கு. அடுத்ததா இந்த 3ங்கிறது எங்க வருதுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு மத்தியானம் 3:48 மேல நமக்கு விசாக நட்சத்திரம் இருக்கு. இந்த விசாக நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு பகவான். குரு பகவானுக்குரிய எண் தான் இந்த 3. அந்த வகையில இன்னைக்கு நமக்கு 369ங்கிற சேர்க்கை வருது. இந்த 369 சேர்க்கை இருக்கக்கூடிய நாள்ல 369க்கான ஒரு மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நம்ம சேனல்ல நேத்து நம்ம சகோதரி ஒருத்தவங்க அவங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய நல்ல ஃபீட்பேக்கை பாசிட்டிவா நமக்கு ஷேர் பண்ணிருக்காங்க. நம்ம சேனல்ல ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 786ங்கிற சேர்க்கை இருக்கிறனால அதற்கான பரிகாரத்தை கொடுத்திருந்தேன். அந்த நம்பரை 16 முறை நான் சொன்னபடி எழுதி அவங்களுக்கு 63,000 ரூபாய் பணம் கிடைச்சதா நம்ம கூட ஹாப்பியா ஷேர் பண்ணிருக்காங்க. அவங்களோட கமெண்டோட ஸ்கிரீன்ஷாட்டையும் இங்க நான் உங்களுக்கு ஆட் பண்றேன். இந்த மாசம் 786ங்கிற சேர்க்கை நமக்கு 2 முறை வந்திருக்கு. இந்த 2 நாள்லயுமே நான் சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரத்தை செஞ்சு நல்ல ஃபீட்பேக் கிடைக்கிறதா எனக்கு நிறைய பேர் ஷேர் பண்றீங்க. அந்த வகையில இன்னைக்குமே நமக்கு 369ங்கிற சேர்க்கை இருக்கு. அதனால இந்த நாளை தவற விடாம பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒயிட் பேப்பர், கோடு போடாத பேப்பர் நமக்கு தேவைப்படும். இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். இப்போ இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு சாயங்காலம் 3:48 மேலதான் நமக்கு இந்த விசாக நட்சத்திரம் ஆரம்பமாகுது. அதனால 3:48 மேல இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாம இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு பாருங்க. இந்த பரிகாரத்தை நீங்க உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் செய்யலாம், உங்களுக்காகவும் செய்யலாம். இப்போ உங்க மனசுக்குள்ள குறிக்கோளை செட் பண்ணிக்கோங்க. அதாவது உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவைப்படுதோ அதை உங்க மனசுக்குள்ள செட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு சம்பள உயர்வு வேணும்னா எவ்வளவு சம்பளம் உங்களுக்கு வரணும்னு நினைக்கிறீங்களோ அதை உங்க மைண்ட்ல நீங்க பிக்ஸ் பண்ணிக்கோங்க.
சரி, இப்போ உங்க மைண்ட்ல உங்க குறிக்கோளை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்க. இந்த பணம் உங்களுக்கு எதுக்காக தேவைப்படுது அப்படிங்கறதையும் உங்க மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்கு கடன் அடைக்க தேவைப்படலாம், ஒரு சிலருக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு தேவைப்படலாம், ஒரு சிலருக்கு நிம்மதியான வாழ்க்கை, அதாவது பேசிக்கா வாழ்வாதாரத்துக்கு கூட பணம் தேவைப்படலாம். இந்த மாதிரி தெளிவா உங்களுக்கு என்ன தேவை, எதுக்காக இந்த பணம் தேவைங்கிறத உங்க மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு இப்ப நான் சொல்ற மாதிரி எழுதிக்கோங்க. முதல்ல நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல காமிச்சிருக்கிற மாதிரி ட்ரையாங்கிள் போட்டுக்கோங்க. ட்ரையாங்கிள்ல கீழே நான் 1 லட்சம்னு சொல்லி எழுதியிருக்கேன். அந்த இடத்துல உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவைப்படுதோ அதை நீங்க எழுதிக்கோங்க. மேல இருக்கிற கார்னர்ல அந்த பணம் உங்களுக்கு எதுக்காக தேவைப்படுதோ அதை எழுதிக்கோங்க. இங்க நான் உங்களுக்கு டெப்ட் ஃப்ரீ அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ்ல கொடுத்திருக்கேன். கடனில் இருந்து விடுபட அப்படின்னு சொல்லி நீங்க தமிழ்லையும் எழுதலாம். அந்த பணம் எதுக்காக தேவைப்படுதோ அதை எழுதிக்கோங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த பணம் உங்களுக்கு கிடைச்சிட்டா நீங்க எப்படி இருப்பீங்க, அந்த உணர்ச்சியையும் இந்த இடத்துல எழுதுங்க. ஒரு சிலர் நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன்னு சொல்லுவீங்க. ஒரு சிலர் இது கிடைச்சிட்டா என் வாழ்க்கையில எனக்கு நிம்மதி இருக்கும்பா அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த வகையில ஒண்ணு சந்தோஷம்னு எழுதுங்க, நிம்மதின்னு எழுதுங்க. இப்படி எழுதுனதுக்கு அப்புறமா அந்த ட்ரையாங்கிள்குள்ள I received it, I received இட்னு சொல்லி 3 முறை நீங்க எழுதுங்க. தமிழ்ல எழுதணும்னு நினைக்கிறவங்க எனக்கு கிடைத்து விட்டதுன்னு சொல்லி 3 முறை எழுதுங்க. அடுத்த லைன்ல நான் கொடுத்திருக்கிற மாதிரி டன் அப்படிங்கிற வார்த்தைய 3 முறை எழுதிக்கோங்க. தமிழ்ல எழுதணும்னு நினைக்கிறவங்க முடிந்தது அப்படின்னு சொல்லி 3 முறை நீங்க எழுதிக்கோங்க. இவ்வளவுதான் நீங்க எழுத வேண்டியது. சப்போஸ் உங்களுக்கு வேலையில சம்பள உயர்வு வேணும் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு மாசம் மாசம் எவ்வளவு பணம் சம்பளமா வரணுமோ அதை எழுதிக்கோங்க. அதே மாதிரி மேல சேலரி அப்படி இல்லைன்னா சம்பளம்னு சொல்லி எழுதிக்கோங்க. கீழே உங்க உணர்ச்சிகள் என்னவோ அதை நீங்க எழுதிக்கோங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி உங்க தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்களே உங்களுக்கு என்ன தோணுதோ அதை எழுதிக்கோங்க. இப்படி எழுதி வச்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை உங்க 2 கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. அதாவது நீங்க அந்த பேப்பர்ல எழுதி இருக்கக்கூடிய பணம் ஒண்ணு உங்க பேங்க் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகிற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. அப்படி இல்லைன்னா உங்க கையில அந்த பணம் இருக்கிற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. இதுக்கப்புறமா இந்த பேப்பரை ஒண்ணு பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல வைங்க. அப்படி இல்லைன்னா பர்ஸ்ல, ஹேண்ட்பேக்ல, உங்க ட்ரெஸ்ஸுக்கு நடுவுல, இப்படி எங்க வேணாலும் நீங்க இந்த பேப்பரை வச்சுக்கலாம். இந்த பணம் உங்க கைக்கு கிடைச்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை எரிச்சிட்டு சாம்பலை உங்க வீட்டுக்கு வெளியில வந்து ஊதி விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல இந்த பேப்பரை நீங்க தூக்கி போட்டுருங்க. மறக்காம இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றிய சொல்லுங்க. இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதுவும் 369ங்கிற சேர்க்கை இருக்கக்கூடிய இந்த நாள்ல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது நிச்சயமா அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும்.
எல்லாருக்குமே 3 நாட்களுக்குள்ள நல்ல ரிசல்ட் கண்டிப்பா கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.